ஹரி ஓம் மகா காளி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தில் செய்யப்படுகிற வழிபாடுகளை ஆடிப்பூரம் என்று சிறப்பித்து மகிழ்வர். மகாலட்சுமியினுடைய அவதாரமாக விளங்குகிற ஆண்டாள் அவதரித்தது இந்த ஆடிப்பூரம். அது மட்டுமல்லாமல் பங்குனி உத்திரத்தில் சிவன் பார்வதிக்கு நடந்த திருமணம், அதன் பிறகு ஆடிப்பூரத்தில் அம்மையாருக்கு வளகாப்பு செய்வதாக ஒரு ஐதீகம். ஆடிப்பூரம் என்பது அம்மன் ஆலயங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நாளாக வழிபடப்படுகிறது. பெரும்பாலான ஆலயங்களில் அன்றைய தினம் வளையல் அணிவித்து வளகாப்பு நிகழ்ச்சி போல மகிழ்ந்து கொண்டாடுவர். விவசாயத்தில் ஆடி மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஆடி மாதம்தான் விதைவிடும் காலம். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வது வழக்கம். ஒரு செயலினுடைய தொடக்கம் சரியாக அமைந்தால்தான் அந்த செயலினுடைய முடிவு சிறப்பாக அமையும். விதைவிடும் காலம் உகந்த காலமாக அமைய வேண்டும். அந்த விதைகளுக்கு உகந்த உரம் இட்டிருக்க வேண்டும். இப்படியான அந்த தொடக்க பணிகள் சரிவரக அமைந்து விட்டால் அதனுடைய முடிவும் அந்த அறுவடையும் மிக சிறப்பாக அமையும் என்கிற நம்பிக்கையோடு அந்த விதைவிடும் காலத்தில் முதல் வழிபாடாக மூத்த தெய்வம் மகாலட்சுமியினுடைய மூத்தவள் ஜேஷ்டா லட்சுமியை வழிபட்டு அவளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு அந்த விதைகளை தூவியிருக்கிறார்கள். அவளே அந்த அடி உரம் என்று தெய்வீக நம்பிக்கை அவர்களுக்கு இருந்திருக்கிறது. சேற்றில் தாமரையினுடைய வேர்கள் இருக்கும், நீருக்கு மேலே தாமரை பூத்து மலரும். அந்த தாமரை மலருக்கு அடி ஆதாரமாக வெளியில் தெரியாமல் மறைந்து அடியாழத்தில் சேற்றில் இருக்கிற அந்த வேர்தான் யாவற்றுக்கும் காரணம். அந்த வேறாக ஜேஷ்டலட்சுமி இருக்கிறாள். அதனுடைய முடிவாக வந்து பூத்து குலுங்குகிற அந்த தாமரை மகாலட்சுமியாக இருக்கிறாள். ஆக இந்த ஜேஷ்டலட்சுமி இல்லாமல் மகாலட்சுமி இல்லை. இவள் அடி ஆதாரமாக அமைந்தால்தான் அந்த விளைச்சல் சிறப்பாக இருக்கும். இதையெல்லாம் அந்த கால ஆதி வேளாண்குடி பெருமக்கள் உணர்ந்து தங்களுடைய பெரும் நிலப்பரப்புகளில் ஜேஷ்டலட்சுமிக்கு சிலை அமைத்து வழிபட்டு அந்த வேளாண் தொழிலை வளர்த்திருக்கிறார்கள்.
அப்படியான இந்த ஆடி மாதத்தில், ஆடி 18க்கு முன்பாக வருகிற இந்த ஆடிப்பூரத்தில் ஜேஷ்டலட்சுமி வழிபாடு என்பது ஒரு தொடக்க வழிபாடாக அமைகிறது. இதுகாரும் இடையூறாக தடை தாமதமாக இழுபறியாக இருந்த விஷயங்களெல்லாம் இந்த ஆண்டு நீ பூர்த்தி செய்து கொடுத்து விட வேண்டும். ஆடிப்பூரத்தில் உன்னிடம் நாங்கள் முன்வைக்கிறோம், எங்களுடைய பிரார்த்தனைகளை எங்களுடைய விண்ணப்பங்களை உம்மிடம் முன்வைக்கிறோம் என்கிற ஒரு புராதான ஓர் வழிபாட்டு முறை பன்ருட்டிக்கு அருகே அமையப்பெற்றிருக்கிற திராசு கிராமத்தில் தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவி ஜேஷ்டலட்சுமி வழிபாடுகளுக்கெல்லாம் தலையாய ஒரு தனிப்பெரும் ஆலயமாக தனி கோபுரத்தோடு கூடிய பல்லவர் காலத்து பழங்கால ஆலயமாக அமையப்பெற்றிருக்கிற அந்த ஜேஷ்டாலட்சுமி ஆலயத்தில் மிக பிரசித்தி பெற்ற சிறப்பு வாய்ந்த ஆண்டு வழிபாடாக நடைபெறுகிறது இந்த ஆடிப்பூர வழிபாடு. அன்றைய தினம் காலை மகா அபிஷேகம் காலை 8 மணியிலிருந்து 10 மணி வரை நடைபெறும். அதன் பிறகு பகல் 12 மணி அளவில் பெருமளவில் கூடுகிற பக்தர்களுக்கு அன்றைய தினம் சிறப்பான அன்னதானமும், அதைத் தொடர்ந்து மாலை சந்தன காப்பும் வளையல் அலங்காரமும் நிறைவாக மகா தீப ஆராதனைகளும் நடைபெறும். இந்த ஆண்டு ஆடிப்பூரம் வருகிற 28ஆம் தேதி, அதாவது ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறது. நெடுங்காலமாக தடை தாமதங்களால் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போவதும், திருமணம், குழந்தை பேறு, மகன் மகளுக்கு நல்ல ஒரு பணி அமையக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, நெடுங்காலமாக கடனோடு போராடுகிற நிலை, இப்படி மானுட வாழ்க்கையினுடைய அனுதின அவஸ்தைகளுக்கு ஒரு விடிவு கேட்டு இந்த ஆண்டாவது இவற்றுக்கெல்லாம் ஒரு தீர்வு தந்து எங்களுக்கு இருள் நீக்கி ஒளி தரக்கூடிய ஒரு அருளை கொடுக என்று கேட்பதற்குரிய சிறந்த நாளாக இந்த ஆடிப்பூரம் அமைகிறது. அன்றைய தினம் உங்களுடைய விண்ணப்பத்தை மூத்த தெய்வம், முதல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஆதி தெய்வம் ஜேஷ்டலட்சுமியிடம் சரணாகதி அடைந்து உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பணம் செய்கிற போது நிச்சயமாக ஒரு நல்லது ஒரு பதிலையும் நல்லது ஒரு தீர்வையும் நல்லது ஒரு வரத்தையும் அவள் வழங்குவாள். அதிலும் குறிப்பாக அந்த திராசு கிராமத்தில் சிம்மாசனமிட்டு ராஜாங்கத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாள். தனிப்பெரும் ஆலயமாக அவளுடைய ராஜ்யம் நிகழ்கிறது. அவளிடத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் நிச்சயம் வெற்றி பெறும். அந்த திராசு கிராமத்தில் விற்றிருக்கும் ஜேஷ்ட லட்சுமியை ஜனங்கள் ஒரு காளியைப் போல பாவிக்கிறார்கள். கேட்டதை கேட்ட வரத்தை கேட்ட மாத்திரத்தில் கொடுக்கக்கூடியவள் என்று அவளை புகழ்கிறார்கள். அதிலும் குறிப்பாக திருமண தடை, குழந்தை பாக்கியம் ஆடிப்பூரத்தில் கலந்து கொண்டவர்கள் அவளிடமிருந்து அந்த வளையல்களை பெற்று தங்கள் கரங்களில் அணிவித்துக் கொண்டவர்கள் அடுத்த ஆண்டு குழந்தை பாக்கியத்தோடு வந்து சன்னதிக்கு வருவதை பார்க்க முடியும் என்று அந்த ஊரினுடைய பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள். நல்லதொரு வாய்ப்பாக இதை கருதி நாளும் துயரோடு இருக்கும் ஜனங்கள் அம்பாளிடம் சென்று உங்களுடைய கோரிக்கைகளை முன்வையுங்கள். ஹரி ஓம் மகா காளி.